ஒரு குடிகாரன்ட்ட போயிட்டு, சாரி, மது பிரியர்கிட்ட போயிட்டு, நீங்கள் குடிக்கிறதுனால உங்கள் உடம்புக்கு தான் ஆபத்து, குடியை நிறுத்துங்கன்னு சொன்னால் அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா?
தெரியுது, நீ மூடு.
அவர் இந்த மாதிரி சொல்கிறதுக்கான காரணம் அவர் குடிக்க அடிமை ஆயிட்டார். இதே மாதிரி விஷயந்தான் தினமும் உங்கள் வீட்டில் நடக்குது. இப்போல்லாம் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, மொபைலை கொடுத்து வீடியோவை பார்க்க வச்சு தான் சாப்பாடு ஊட்டுறாங்க. இதை விட மோசமான விஷயம் என்னென்னா, ஒரு வீடியோவை ப்ளே பண்ணி அந்த குழந்தை கையில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குழந்தை அதே பார்த்துக்கிட்டு ரொம்ப நேரத்துக்கு அதே இடத்துல இருக்குது. இந்த விஷயமும் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயமும் ஒன்று தான். குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஃபோனுக்கு அடிமையாயிட்டு இருக்கு. இது குழந்தைக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் பொருந்தும். ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னாலே குழந்தைய வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வேடிக்கை காட்டி தான் சாப்பாடு ஊட்டுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. இந்த விஷயத்தை இப்போவே மாற்றுறது ரொம்ப நல்லது. அப்படி மாற்றலை அப்படின்னா குழந்தையோட பிஹேவியரில் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். குழந்தை சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கும். ஒரு சாதாரண விஷயத்துக்கு கூட குழந்தை ரொம்ப அடம் பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிஹேவியரல் சேஞ்சஸ் எல்லாம் குழந்தைக்கு வர ஆரம்பிக்கும். இந்த பழக்கத்தை எப்படி மாற்றலான்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் டாக்டர் அருண்.